இன்றைய நாளுக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் பதினொன்று பத்தொன்பது. நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன் என்பதே. கல்லான இருதயம் என்பது கடினமான இருதயத்தை குறிக்கிறது. ஒரு மனிதன் இவ்வளவு மனம் கடினப்பட முடியுமா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவில் சிலருடைய இருதயத்தை பிசாசு கடினப்படுத்தி வைத்திருப்பான். ஒரு மனிதனுடைய இருதயம் கல்லாக மாற அடிப்படையான காரணம் என்னவென்றால், இருதயத்தில் எல்லா தாறுமாறுகளாகிய பாவங்கள், கோபங்கள், விரோதங்கள், வைராக்கியங்கள் போன்ற பலவற்றிற்கு இடம் கொடுத்தது நிமித்தமாக மனம் எதற்கும் இளகாமல் பாறையை போல இறுகியிருக்கும். ஆகவேதான் தேவன் இப்படிப்பட்டவர்களின் வாழ்வை அவர்கள் சூழ்நிலையின் மூலமாக உடைக்க அனுமதிப்பார். சிலர் உணர்வடைந்து தேவனண்டையில் திரும்புவார்கள். பலர் கடினப்பட்டு இன்னும் கேடானவைகளை பெற்று அழிந்து போகிறார்கள். தேவனிடத்தில் திரும்புகிறவர்களின் இருதயத்தின் தன்மையை மென்மையாக அவர் மாற்றுகிறார். ஆவியானவருக்கு அனுதினமும் இடம் கொடுக்காத கிறிஸ்தவர்களே, பிசாசு உங்கள் இருதயத்தை கல்லாக்கி போட இடம் கொடாதிருங்கள். ஆமேன், அல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி அதிக கேடானதை பெறாதபடி மனம் திரும்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.